அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னா, இன்னைக்கு நேற்று வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சின்னம் அறிவிக்கப்பட்டுள்ளது தேர்தல் ஆணையத்திலிருந்து. அது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணும், எல்லார்கிட்டேயும் எல்லா மக்கள்கிட்டையும் அது கொண்டு சேர்க்கணும். அதுதான் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கும் சரி, நிர்வாகிக்கும் சரி, கிளைக்கும் சரி, எல்லா அணிகளுக்கும் சரி, இதுதான் நமக்கு வேலையாக இருக்கின்ற கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது. அது வந்து நம்ம இது வந்து எல்லா மக்களுக்கிட்டையும் நம்ம கொண்டு போகணும். அப்படி கொண்டு போனால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற வைக்க முடியும் நம்ம தளபதியை. அதே போல் நம்மளோட தமிழக வெற்றி கழக தலைவரின் வழிகாட்டின் படியும் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்தன் சார் அவர்களுக்கும், தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் பாரதன் அவர்களுக்கும் அவர் வழிகாட்டின் படியும் நம்ம எல்லாரும் இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் ஆட்சியும் சரி நம்மளோட பயணமும் சரி வெற்றி பெற வைக்க முடியும். அதே போல் தான் இன்றைக்கி வந்து தண்டராம்பட்டில் நடந்திருக்கு. விசில் சின்னம் வந்து அறிவிக்கப்பட்ட நிலையில் தண்டராம்பட்டு பஸ் ஸ்டாப்பில் வந்து பேனர் வச்சு பட்டாசு வெடித்து ஸ்வீட் கொடுத்து மக்கள்கிட்ட அந்த வந்து சின்னத்தை காமிச்சோம். அந்த விசில் சின்னத்தை வந்து மக்கள்கிட்ட காமிச்சு நம்மளோட பயணத்தை வந்து தொடர வைக்கணும். அவங்க எல்லாருக்கும் இது வந்து ரீச் ஆகணும். ஏன்னா சில பேருக்கு தெரியாது, என்னடா விஜய் அவருக்கு என்ன சின்னம் கொடுப்பாங்கன்னு அப்படின்னு தெரியாது. நம்ம இந்த சின்னத்தை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட காமிச்சா மட்டும்தான் அவங்க மனசில் பதிய வைக்கணும். அப்படி பதிய வச்சா மட்டும்தான் அவங்க வந்து எலெக்ஷனில் வந்து பூத்தில் போயிட்டு ஓட்டு போடும்போது சரியான இடத்துல கரெக்டாக போடுவாங்க. அதுதான் நம்ம மெயின் புள்ளியே. அது தவறு விட்டால் நம்ம கண்டிப்பாக அப்படி வெற்றி பெற முடியாது. நானே சொல்கிறேன், நம்ம இது வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அந்த கொஞ்ச நாள் நம்ம கடுமையாக உழைப்போம், நம்ம எல்லாரும் இணைந்து செயல்படுவோம். அண்ணன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் சத்யராஜன் அவர்களுக்கும், தண்டராம்பட்டு நகர செயலாளர் சேட்டு என்கிற சாமிநாதன் அவர்களுக்கும், எங்களோட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், இந்த நிகழ்ச்சியில் பயணித்த அத்தனை பொதுமக்களும் நிர்வாகிகளும் வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
நம்மளோட நிர்வாகி அனைவருக்கும் விசில் கொடுத்தாச்சு. எட்டு திசையில் விசில் ஒலிக்கட்டும், நம்ம சிவகாசி பட்டாசு தண்டராம்பட்டில் வெடிக்கட்டும். பட்டாசோட கிளம்பி அனைவருக்கும் ஒன்றிய செயலாளர் அண்ணன் சத்யராஜன் அவர்கள் விசில் சின்னத்தை விசில் கொடுத்து மகிழ்ந்து உள்ளார்கள். ஏராளமான மக்கள் வாங்கி கொண்டு நம் வெற்றிக்காக வெற்றி விசிலை ஊதியுள்ளார்கள். வெற்றி நமக்கே, வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். மக்கள் என்றைக்குமே நல்லவங்க பக்கம்தான்.
விசில் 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 விசில்
தவெக தொண்டர்கள் அனைவரும் விசில் சின்னத்தை உச்சரித்தபடி ஊர்வலமாக சென்றார்கள்.
விசில் சின்ன ஓட்டு, விசில் சின்ன ஓட்டு, விசில் சின்னமா, விசில் சின்னம், விசில்
நமது முதல்வர், நமது முதல்வர், நமது முதல்வர். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, நமது ஓட்டு, நமது ஓட்டு, நமது ஓட்டு,
விசில் சின்ன ஓட்டு, விசில் சின்ன ஓட்டு, விசில் சின்ன ஓட்டு, தளபதிக்கு, தளபதிக்கு. வாழ்க வாழ்க வாழ்க.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நம்ம தளபதி, நமது தளபதி, நம்ம தளபதி, நமது தளபதி. அவர் பார்த்தாலே புரியுங்க, அவ்வளவுதான். சரியா? அங்க நீ அங்க இரு, அங்க போ.
கோகுல்தாசே, இதெல்லாம் உள்ள வந்து மாட்டக்கூடாது. ஏய், முன்னாடி நிறுத்துறா, அங்க முன்னாடி நிறுத்திட்டு போயிரு.
ஏய், மொத்தமா மறைச்சிட்டான்டா வந்து.
விசில் சின்னம் பார்த்து. விசில் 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 விசில். தளபதி சின்னம் பார்த்து, தளபதி பார்த்து.
நண்பர்களே, அவ்வளோதான். இந்த வீடியோ முடிந்துவிட்டது. இந்த மாதிரி நிறைய வீடியோ வரணும்னா லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், விசில் சின்னத்தை மறந்துடாதுங்க. வெற்றி நிச்சயம். கப்பு முக்கிய பிகிலே.